Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
பூக்களால் ஒரு வாழ்க்கையை உருவாக்கினாய் நீயே, பிரிகிறாய் துணை சூழ்ந்திட நான் தனியனாகி போனேன்.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், இந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் நிறைந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். நம்ம வாழும் நாட்கள் எத்தனை நாட்கள் அப்படின்னு தெரியாத வாழ்க்கையை தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். நிச்சயம் நம்ம இந்த உலகத்தை விட்டு போகக்கூடிய மனிதர்கள் அப்படிங்கிறத உணர்ந்து அன்பாலையும் பண்பாலையும் நேசத்தாலையும் ஒரு வாழ்வு வாழ்ந்துட்டு போவோம்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங். ஆம்ஸ்ட்ராங் அவர்களை நம்ம யாராலையும் மதி மறக்க முடியாது. மதிப்புக்குரிய ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய நினைவு இன்று வரை நம்ம எல்லார்கிட்டையும் இருந்துட்டு தான் இருக்கு. அவருடைய நினைவை மீண்டும் ஒரு முறை சோல்பாக்ஸ் டியூப் மூலமாக பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இது யார் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் காயப்படுத்தவோ யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வு கிடையாது. இது அவருடைய நினைவுக்காகவும் நம்மளுடைய தன்னம்பிக்கைக்காகவும் நம்மளுடைய பாதுகாப்புக்காகவும் எடுக்கப்பட்ட வீடியோவை தவிர மற்றபடி இதில் மூட நம்பிக்கை விதைக்கும் நிகழ்வோ இல்லை மூட நம்பிக்கையை உண்டாக்கும் ஒரு நிகழ்ச்சியோ இதில் கிடையாது அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லிக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஹாய் வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய ஆன்மா இருக்கா? ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய ஆன்மா இருக்கா? ஆம்ஸ்ட்ராங் உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு?
உங்களுடைய ஆன்மா சொல்ல விரும்புவது என்ன? உங்களுடைய ஆன்மா உங்கள் இறப்பை பற்றிய ரகசியத்தை சொல்ல விரும்புதா? என்ன விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? உங்களுடைய இறப்பை பற்றி உங்கள் ஆன்மா சொல்ல விரும்புதா? என்ன ரகசியம் அது? மதிப்புக்குரிய ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய ஆன்மா என்ன சொல்ல விரும்புது? அவருடைய அன்று நடந்தது என்ன? ஆம்ஸ்ட்ராங் ஆன்மா சொல்ல விரும்புவது அன்று நடந்தது என்ன? காத்து கொண்டிருக்கிறோம். அன்று நடந்தது என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுக்கான ஆத்ம உலகம் எப்படி இருக்கு? உங்களுக்கான ஆத்ம உலகம் எப்படி இருக்கு? உங்களுடைய ஆத்ம உலகம் எப்படி இருக்கு? உங்கள் இறப்புக்கு முன்னாடியே உங்களுக்கு அச்சுறுத்தல் மிரட்டல் இருந்துச்சா? உங்கள் உங்களுடைய இறப்புக்கு முன்னாடி அச்சுறுத்தல் மிரட்டல் ஏதாவது இருந்துச்சா?
காத்து கொண்டிருக்கிறோம் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் குரல் ஒலிப்பதற்காக. உங்கள் ஆத்மாவிற்கு ஏதாவது செய்யணுமா? உங்கள் ஆத்மாவிற்கு ஏதாவது குறைகள் இருக்குதா? உங்களை மாதிரி உங்களை மாதிரி இருக்கக்கூடிய துர்மரண ஆத்மாக்களின் நிலை எப்படி இருக்கும்? அவங்களோட நிலை எத்தனாவது நிலை? உங்களை மாதிரி துர்மரண ஆத்மாக்களுடைய நிலைமை நிலைமைகள் எப்படி இருக்கும்? உங்கள் பிரிவாடு வாடும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? நீங்கள் செய்யணும்னு நினைச்சு செய்ய முடியாமல் போன விஷயம் எது? இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஒரு கனவு கண்டிருப்பீங்க, அது செய்ய முடியாமல் போயிருக்கும். அந்த மாதிரி விஷயம் என்ன விஷயம்? நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டு செய்ய முடியாமல் போன அந்த விஷயம் என்ன விஷயம்? உங்களுடைய ஆன்மா உக்கரமாக இருக்கா, சாந்தமாக இருக்கா? உங்களுடைய உங்களுடைய ஆன்மா உக்கரமாக இருக்கா, சாந்தமாக இருக்கா?
உங்களுக்கு துணை இருக்கும் அந்த ஆன்மா யார்? உங்களுக்கு துணை இருக்கும் அந்த ஆன்மா யார்? உங்களுக்கு துணை இருக்கும் அந்த ஆன்மா யார்? ஆம், புரட்சி தலைவி மதிப்புக்குரிய டாக்டர் ஜே ஜெயலலிதா அம்மா அவர்களின் ஆன்மா எங்கே இருக்கு? அவங்களுடைய ஆத்ம நிலை என்ன?
உங்கள் குரல் ஒலிக்கட்டும். நன்றி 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 நன்றி. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய ஆன்மா இளைப்பாறட்டும், நிம்மதி பெறட்டும் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை இத்துடன் முடித்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள் மக்களே. Thank you so much. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you all. Bye.
தாயென ஒரு சேனை நீ நாளும் காத்து நின்றாய். உடலினை உயிர் பிரிந்திட இனி என்னவாகி போவேன்?